கணக்கெடுக்கிறது கூட உங்களுக்கு மனசு வரலன்னா எதுக்கு நீ ஆட்சி நடத்துறீங்க? எதுக்கு உங்களுக்கு இந்த ஆட்சி? ஆட்சி விலகிட்டு போங்க. உங்களால முடியலன்னு சொல்லுங்க, நாங்க நடத்துறோம். எங்களால ஒரு மாதத்துல நடத்த முடியும், ஒரு மாதத்துல நடத்த முடியும். அது மட்டும் இல்ல, 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கிறது. என்ன வழக்கு? 69, இந்தியாவில எந்த மாநிலத்திலும் 50 விழுக்காடுக்கு மேல இடஒதுக்கீடு கிடையாது. இந்த 10% EWS வருவதற்கு முன்பு. அதனால் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 94, 93, 94 காலத்துல, அவங்க ஆட்சி காலத்துல அது அரசியல் சாசன திருத்தத்தை கொண்டு வந்து 9வது அட்டவணையிலே பாதுகாப்பாக நம்முடைய 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாப்பாக நமக்கு ஏற்படுத்தினார் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். இது மிகப்பெரிய சாதனையா நான் பார்க்கிறேன். இதை பத்தி எத்தனை மக்களுக்கு தெரியுதா தெரியல, இதை பத்தி அதிமுக தெரியுதா தெரியல. அதன் பிறகு தொடர்ந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. ஆனாலும் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள் 2007ல. அந்த வழக்கு 2010ல ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பின்படி என்ன சொன்னாங்க உச்சநீதிமன்ற நீதிபதி, குறிப்பா தலைமை நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாட்டில் உண்மையிலே 69 விழுக்காடு இடம் அங்கே தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்களா என்ற கேள்வி எழுப்பினார். யாரு? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. 69% மக்கள் இருக்கிறாங்களான்னு கேட்டார். எந்த கணக்குல நீங்க சொல்றீங்கன்னு கேட்டார் நீதிபதி. ஒரு ஆண்டுக்குள் கணக்கெடுப்பு நடத்தி அதை உறுதி செய்யுங்கள்னு சொன்னார் நீதிபதி. 2010ல, இன்னைக்கு 2024, 14 ஆண்டுகள் இருக்கிறது. அதன் பிறகும் 2 வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தொகுத்தார்கள். யாரு? இந்த இடஒதுக்கீடு எதிராளிகள், எதிரிகள். அந்த வழக்கு இப்ப உச்சநீதிமன்றத்தில் என்னைக்கு வேணா வரும், என்னைக்கு வேணா வரும். வந்துச்சு அப்ப நீதிபதிகள் கேட்பாங்க, கணக்கெடுப்பு நடத்திருக்கீங்களான்னு கேட்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க? இல்லைங்கன்னு சொல்ல போறோம். உடனே என்ன பண்ணுவாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள்? நீங்க கணக்கெடுப்பு நடத்துற வரைக்கும் நான் இந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீடை ரத்து பண்ண போறேன்னு சொன்னாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும்? அன்னைக்கே திமுக ஆட்சி கலையும். அன்னைக்கே திமுக ஆட்சி கலைக்கப்படும், கலைஞ்சிடும், விரட்டி அடிக்கப்படுவார்கள். கட்சியே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனி நீங்க ஜென்மத்துக்கு ஆட்சிக்கு வர முடியாது. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலமைச்சருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்றேன் நான். ஏன்னா இதெல்லாம் சாதாரண பிரச்சனை கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு தவறான முறையில வழி நடத்துகிறார்கள், தவறான ஆலோசனை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது மிக மிக முக்கியமான பிரச்சனையா நான் சொல்றேன். 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இது எங்களுடைய உரிமை. நூற்றுக்கணக்கானவர்கள் உயிர் நீத்து பெற்ற இடஒதுக்கீடுகள் எல்லாம். அதனால இதுல ஏதாவது ஒண்ணு வந்துச்சு, அன்னைக்கே திமுக அரசு கலைக்கப்படும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனி ஜென்மத்துக்கு நீங்க தமிழ்நாட்டுல காண விட காணாதீங்க.